தமிழ் சினிமாவில் நம்பிக்கைக்கு பெயர் போன நடிகர் vijayakanth யாரிடமும் பொய்யாக பழக மாட்டார். மதுரையில் உள்ள ஒரு கிராமத்திலிருந்து வந்ததால் தான் எதனையும் யதார்த்தமாக பேசக்கூடியவர். அனைவரிடமும் மிகவும் இயல்பாக பழகக்கூடியவர். இப்படி vijayakanth பற்றி அனைவரும் சொல்லும் விஷயம் இதுதான். அவரை பற்றி இதுவரை யாரும் தவறாக பேசியதே இல்லை. அவரை எதிர்த்து பேசியவர்களும் தமிழ் சினிமாவில் இல்லை. ஆனால் ஒரே ஒரு தயாரிப்பாளர் vijayakanthிடம் கோபப்பட்டு அதை vijayakanth மிகவும் ஆச்சரியமாக பார்த்த சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. பிரபல சினிமா தயாரிப்பாளரும் செவன் சேனல் நிறுவனருமான மாணிக்கம் நாராயணன் vijayakanthிடம் தனக்கு இருந்த அனுபவத்தை பற்றி கூறியிருக்கின்றார். vijayakanth வைத்து எப்படியாவது ஒரு படம் பண்ண வேண்டும் என பேசி பலமுறை அவரை சந்தித்து பேசியிருக்கின்றார். ஆனால் vijayakanth அவருக்கு சரியான பதில் சொல்லவே இல்லையா. உடனே கோபப்பட்ட மாணிக்கம் நாராயணன் vijayakanth முகத்திற்கு எதிராகவே, நானும் எவ்வளவு முறை உங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன், ஒன்னு பண்ணுவோம் என்று சொல்லுங்கள், இல்லை வேண்டாம் என்று சொல்லுங்கள், இப்படி அலைய வைக்காதீர்கள் என படக்கென பேசிவிட்டு சென்றாராம். இதை vijayakanth மாணிக்கம் நாராயணனுக்கு நெருங்கிய நண்பர் ஒருவரிடம், என்னை இந்த ஆள் இப்படி பேசுகிறார், இவ்வளவு கோபப்படுகிறார் என்று கூறினாராம். இது ஒரு புறம் இருக்க, ரம்பா, லைலா, ஜோதிகா ஆகியோர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் த்ரீ ரோசஸ். அந்த படத்தை ரம்பாவின் சகோதரர் தான் எடுத்திருந்தார். அப்போது அந்த படத்திற்காக அப்போது அந்த படத்திற்காக பைனான்சியர்களிடம் கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டி இருந்ததாம். அதனால் இந்த பிரச்சனை மாணிக்கம் நாராயணன் அவருக்கு தெரிய வர இவர்தான் பணம் கொடுத்தாராம். படம் ரிலீஸ் ஆகுவதற்கு முன்பு ஜோதிகாவிற்கு சம்பள பாக்கியாக மூன்றிலிருந்து ஏழு லட்சம் கொடுக்க வேண்டியதாக இருந்ததாம். அப்படி கொடுத்தால்தான் படம் ரிலீஸ் ஆகும் என்ற நிலையில் இருக்க மாணிக்கம் நாராயணனிடம் அப்போதைக்கு பணம் எதுவும் இல்லை. அதனால் செக்காக கொடுத்திருக்கின்றார். அதுவும் ஜோதிகாவின் மேனேஜராக இருந்த தங்கதுரையிடம் கொடுத்திருக்கின்றார். ஆனால் அவர் நேரடியாக கொடுக்கவில்லையாம். அப்போது நடிகர் சங்க தலைவராக இருந்த vijayakanthிடம் அந்த செக்கை கொடுத்து vijayakanth தங்கதுரையை அழைத்து அந்த செக்கை கொடுத்தாராம். அதற்கு தங்கதுரை, இது என்ன செக்கா தாரீங்க என கேட்டிருக்கின்றார். அதற்கு vijayakanth, மாணிக்கம் நாராயணன் யாருன்னு தெரியும்ல, தயாரிப்பாளர் என்பதையும் தாண்டி அவர் ஒரு ரிசர்வ் பேங்க், சொன்ன தேதியில் பணம் வந்து சேரும், அவரை நம்பு என கூறி அந்த செக்கை கொடுத்தாராம். இதை பற்றி பேசிய மாணிக்கம் நாராயணன், vijayakanth எனக்கு அன்று கொடுத்த ஒரு கௌரவம் தான் இது என கூறினார்.